அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய சகோதரர்களே, ஃபேஸ்புக் போட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை தெரிவு செய்யும் அஹ், சீட்டிருப்பு. இந்த போட்டியில் மூன்று நபர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அந்த மூன்று நபர்களும் யார் என்பதை பார்ப்போம். தெரிவு செய்யப்படக்கூடிய மூன்று நபர்களும் அஹ், அஹ், எம்மை தொடர்பு கொண்டு உறுதி பண்ணி கொள்ளுமாறும் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுது அந்த தெரிவு செய்யப்படக்கூடியவர்கள் யார் என்பதை நாம் பார்ப்போம். முதலாவதாக ஷாஹ் ஜுபைர். அடுத்தது யாருன்னு பார்ப்போம். இரண்டாவது எம் முகமது முஷ்ஃபிக் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். மூன்றாவது இறுதியானவர் யார் என்பதை பார்ப்போம். மூன் ஆஹ், மூன்றாவதாக அபு அம்மார் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவர்களுக்கு உண்டான பரிசுகள் இன்ஷா அல்லாஹ் ஆஹ், அனுப்பப்படும். அவர்கள் என்னை வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்ளும்படி அன்பாய் வேண்டுகிறோம். ஸ்கிரீனில் தெரிகின்றது நம்பர், அந்த இலக்கத்தை நீங்கள் ஆஹ், இலக்கத்தின் மூலம் ஊடாக தொடர்பை மேற்கொண்டு கன்ஃபார்ம், அதாவது உறுதி பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.